பத்துமலை தைப்பூச பெருவிழாவை காண வரும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு நற்செய்தியாக மலாயன் ரயில்வே பெர்ஹாட்டின் கேடிஎம் ரயில் சேவைகள் இரண்டு நாட்களுக்கு முற்றிலும் இலவசமாக வழங்கப்படும் என்று போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக் இன்று அறிவித்துள்ளார். கோலாலம்பூர் கேஎல் சென்ட்ரலில் இன்று நடைபெற்ற செய்தியாளர்கள் கூட்டத்தில் இந்த அறிவிப்பை வெளியிட்ட அமைச்சர் அந்தோணி லோக், இந்த சலுகை ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் பிப்ரவரி ஒன்றாம் தேதி இரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது மணி வரை செல்லுபடியாகும் என்று தெரிவித்தார். டச் அண்ட் கோ அல்லது பிற வங்கி அட்டைகளை பயன்படுத்தி தானியங்கி வாயில்கள் முறையான ஏசிஜி வழியாக பயணிகள் இலவசமாக செல்லலாம். இந்த இலவச சேவை மூலம் சுமார் நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் முதல் ஐந்து லட்சம் பயணிகள் பயனடைவார்கள் என கேடிஎம் எதிர்பார்ப்பதாக அந்தோணி லோக் விவரித்தார். கேடிஎம் சேவைகளுடன் ரெபிட் கேஎல் மூலமாகவும் இலவச பேருந்து சேவைகள் வழங்கப்படும். இந்த பேருந்துகள் பசார் செனி மையம், கோம்பாக் எல்ஆர்டி மற்றும் கம்போங் பத்து எம்ஆர்டி நிலையங்களில் இருந்து பத்துமலைக்கு செல்லும். இத்திட்டமானது போக்குவரத்து நெரிசலை குறைத்து பொதுமக்கள் பொது போக்குவரத்தை பயன்படுத்த ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது என அந்தோணி லோக் குறிப்பிட்டார். அதே வேளையில் தைப்பூச திருவிழா நடைபெறும் ஜனவரி முப்பதாம் தேதி முதல் பிப்ரவரி இரண்டாம் தேதி வரையிலான நான்கு நாட்களுக்கும் கேடிஎம் கம்யூட்டர் ரயில்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் தடையின்றி இயங்கும் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். தைப்பூச விழாவிற்காக மொத்தம் அறுநூற்று ஒன்பது கம்யூட்டர் ரயில் பயணங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. பத்துமலை புலாவ் சிபாங் வழித்தடம் முன்னூற்று இரண்டு சேவைகள், பத்துமலை போர்ட் கிள்ளான் வழித்தடம் நூற்று அறுபத்தைந்து சேவைகள், தஞ்சோங் மாலிம் கேஎல் சென்ட்ரல் வழித்தடம் நூற்று நாற்பத்தி இரண்டு சேவைகள் தவிர மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பயண கட்டணத்தில் ஐம்பது விழுக்காடு தள்ளுபடி வழங்கப்படும் என்ற விவரத்தையும் அந்தோணி லோக் தெரிவித்தார். பக்தர்களின் வசதியை கருத்தில் கொண்டு கடந்த ஆண்டை விட இருபத்தி மூன்று விழுக்காட்டிற்கும் அதிகமாக மொத்தம் இருநூற்று பதினாறு கூடுதல் ரயில் சேவைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இந்த இலவச சேவை மற்றும் கூடுதல் ரயில்கள் மூலம் சுமார் ஏழு லட்சம் பயணிகள் பயனடைவார்கள் என கேடிஎம் எதிர்பார்க்கிறது என்று அமைச்சர் விளக்கினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.